எல்லாரும் ஜென்ரல் மெடிக்கல் செக்கப் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நானும் பண்ணேன். அப்போ அதை எப்படி நான் என்னுடைய ஆஃபீஸ் லைஃபோட இன்டகிரேட் பண்ணிக்கிட்டேங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், பாடி செக்கப் பண்ண போகிறோம். போன உடனே என்ன சொல்கிறாங்க? சுகர் இந்த லெவலில் இருக்கணும், ப்ரெஷர் இந்த லெவலில் இருக்கணும், கொலஸ்ட்ரால் இந்த லெவலில் இருக்கணும், ஹார்ட் பீட் இந்த லெவலில் இருக்கணும், அப்புறம் எக்கோ எடுக்கும்போது இவ்வளோ ஃப்ரீக்வன்சியில் வந்துட்டு எல்எல்டி இருக்கணும், அது இதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்புறம் இசிஜி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு அளவுகோல்கள் இருக்குது. அப்போ அந்த டாக்டர் சொன்னதை நான் சொல்கிறேன். டாக்டர் சூப்பராக சொன்னார். இதில் உடம்புல நடக்கிற எல்லா விஷயமுமே நீங்கள் சொல்லி நடக்குதான்னு கேட்டார், இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்குதான்னு கேட்டார். இல்லை அப்படின்னு. அப்போ அதுவாக நடக்குது. ஆமாம் சார், அதுவாக நடக்குது. எந்த ஒரு நம்ம, அதாவது நம்மளுடைய பிரதானமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தான். நம்ம உடம்புல நம்ம விடுற மூச்சு காற்றுலேருந்து நம்ம பல்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோலே கிடையாது. It is happening, it happens. கரெக்டாக நம்ம கண்ட்ரோலே கிடையாது. அப்போ நம்ம என்ன தான் சார் பண்ணுறோம் அப்படின்னா, அவர் சொன்னார், ஹெல்த்தியாக இருக்கிறதுங்கிறது என்னென்னா இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. கரெக்டாக டிசிப்ளினாக இருக்கணும், ஹெல்த்தியாக நல்ல ஃபுட்டு சாப்பிடணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல என்வாயன்மெண்ட்டில் வாழணும். இது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்க ஒழிய இந்த பாடியை கண்ட்ரோல் பண்ணுற எந்த விதமான சக்தியும் உங்கள்கிட்ட கிடையாதுனாரு. நான் அப்படியே ரிவைண்ட் பண்ணி நம்ம ஆஃபீஸ் லைஃபுக்கு போயிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட இது ஆஃபீஸ் லைஃபுக்கும் எப்படி பொருந்ததுங்கிறத பார்த்தேன். எப்படின்னா, நம்ம ஆஃபீஸில் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும், ஏகப்பட்ட ஜாலியான ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், சேட்னஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ இது வந்து ஈக்குவலாக எல்லாருக்குமே கிடைக்குதான்னு கேட்டால் எல்லாருக்குமே கிடைக்காது. சில பேர் ஹாப்பியாக இருப்பான், சில பேர் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருப்பான், சில பேர் பணக்காரனாக இருப்பான், சில பேர் வந்து அழுதுகிட்டே இருப்பான், சில பேருக்கு போனஸே கிடைக்காது, சம்பளமே கிடைக்காது. அப்போ இது யார் கையில் இருக்குது அப்படின்னா யார் கையிலையுமே கிடையாது. நல்லா நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல ப்ராஜெக்டில் போகிறது, நல்ல ரோல் போகிறது, நல்ல ஒரு ஆம்பிஷனாக ஒரு ப்ளே பண்ணுறது, ஒரு ரோலை ப்ளே பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையிலே இருக்காது. அப்போ என்ன நம்ம கையில் இருக்குது? அதே மாதிரி தான் உடலை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதே மாதிரி உங்கள் கெரியர் குரோத்துங்கிறது உங்கள் கண்ட்ரோலே இருக்காது. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஜோசியம் மாதிரி இதெல்லாம் நல்ல விதிப்படி நடக்குதுப்பா, it's all time அப்படிம்பாங்க இல்லையா? அதே தான் பாடிக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான். எவனுக்கு எப்போ ஹார்ட் அட்டாக் வரும் தெரியாது, எவனுக்கு எப்போ வந்துட்டு மூச்சு போகும் தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம ஐடி கெரியர் லைஃபுமே. அப்போ பாடிக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஹெல்த்தியாக இருக்கணும்னா நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் சொன்னார் இல்லையா? நல்லா ஃபுட்டு சாப்பிடணும், டைமுக்கு சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில டிசிப்ளின்லாம் இருக்குது. இதை பண்ணிங்கன்னா என்வாயன்மெண்ட், நல்ல என்வாயன்மெண்ட்டில் நீங்கள் வாழணும். இதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த டாக்டர் சொன்னதை வச்சு கெரியர் அப்படில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்களுடைய ப்ராஜெக்டோ, உங்கள் ரோலோ, உங்கள் சேலரியோ, உங்கள் போனஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எந்த பெனிஃபிட்ஸை பற்றியும் கவலைப்படாதீங்க. அது உங்கள் கையிலே கிடையாது. பட் நீங்கள் என்ன கவலைப்படணும் அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொன்ன மாதிரி ஒரு டிசிப்ளினாக டேலண்டடாக நீங்கள் இருக்கீங்களான்னு மட்டும்தான் பார்க்கணும். உங்களுடைய ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போகிறீங்களா? உங்கள் டெலிவரபிள்ஸை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா?
அடுத்து என்ன அப்படின்னா, ஹானஸ்ட்டாக இருக்கணும். ஒரு ஆர்கனைசேஷனில் யாருக்கிட்ட ஒர்க் பண்ணுறோம், யாருக்காக ஒர்க் பண்ணுறோம், என்ன ஒர்க் பண்ணுறோங்கிறதுல ரொம்ப ஹானஸ்டி ரொம்ப முக்கியம். கரெக்டாக? அதே மாதிரி ஃபோக்கஸாக இருக்கணும். உங்கள் ஜாபில் ஒரு ஒர்க் கொடுக்குறாங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய ரோலுக்கு ஏற்ற மாதிரி you have to show the maturity. So உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். Talent important, discipline important, maturity important. அப்புறம் politically you have to understand environment, எந்த என்வாயன்மெண்ட் நம்ம இருக்குன்னு சொல்லிட்டு. இதை மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். நீங்களாக போய் ஹார்ட் பீட்டை மாற்றிடலாமா, என் சுகர் லெவலை மாற்றிடலாமா, என் பல்ஸை நான் மாற்றிடலாமா, இசிஜி ஹார்ட் அடிக்கிறத மாற்றலாமான்னா முடியாதுல்ல. அதே மாதிரி தான் உங்களுடைய குரோத்தையோ உங்களுடைய பெனிஃபிஷியல் மானிட்டல் பெனிஃபிஷியல் நடக்கிறதையோ உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் உங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவுட் சைடில் இருக்கிற டிசிப்ளின்ஸ், அதாவது டேலண்ட்டு, ஹானஸ்ட்டாக இருக்கணும், மெச்சூர்டாக இருக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் பாடி எப்படி ஹெல்த் வருதோ, ஹெல்த்தாக இருக்கும்போது ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடும்போது எப்படி பாடி ஹெல்த்தியாக வருதோ, அதே மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணும்போது ஆஃபீஸில் உங்கள் கெரியர் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் ஹெல்த் கெரியர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே. ஒரு இயற்கையாக உங்கள் பாடியவே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, செயற்கையாக இருக்கிற ஒரு ஜாப், ஒரு கெரியர், அதில் இருக்கிற டெசிக்னேஷனையோ குரோத்தையோ நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்போ இயற்கைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? டிசிப்ளினாக இருக்கிறதுக்கு நல்லா சாப்பிடணும், என்வாயன்மெண்ட்டு, எக்ஸசைஸ். அதே மாதிரி இங்கே டேலண்ட்டு, மெச்சூரிட்டி, ஹானஸ்ட்னஸ், இதுதான். இதை பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிடும்.